வேலூர் மாவட்டம் அரியூர் அருகே உள்ள ஊசூர் அரசு மேல்நிலைப் பள்ளியில் இரு மாணவர்களுக்கிடையே ஏற்பட்ட மோதலில் ஒருவர் பலத்த காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். கேரளாவின் மலப்புரம் மாவட்டத்தில் நிபா வைரசுடன் குரங்கம்மை தொற்றும் பரவி வருவது அம்மாநில மக்களை அச்சத்தில் ஆழ்த்தியுள்ளது. நோய் தொற்று தமிழகத்தில் பரவாத வகையில் தடுப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. தமிழக கேரள எல்லைப் பகுதியான போடிநாயக்கனூர் முந்தல் பகுதி வழியாக வரும் அனைத்து ஊர்திகளும் நிறுத்தப்பட்டு அதில் வருவோருக்கு காய்ச்சல் பரிசோதனை செய்யப்படுகின்றன. பொள்ளாச்சி நேரு நகர் பகுதியில் வீட்டில் பாசத்தோடு வளர்த்து வந்த பூனை ஒன்று தெருவில் ஊர்ந்து சென்ற பாம்பினை கவ்விக்கொண்டு வீட்டில் போட்டது. அப்போது அயர்ந்து தூங்கிக் கொண்டிருந்த சாந்தி என்பவர் பாம்பு கடித்து பரிதாபமாக உயிரிழந்தார். கிருஷ்ணகிரி வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் கையூட்டு ஒழிப்பு துறையினர் நடத்திய ஆய்வில் கணக்கில் வராத 2,46,000 ரூபாய் பறிமுதல் செய்யப்பட்டது. இது தொடர்பாக வட்டார மோட்டார் வாகன ஆய்வாளர் ஆனந்த், இடைத்தரகர்கள் அண்ணாமலை, பழனி உள்ளிட்ட 4 பேர் மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். திண்டுக்கல் மாவட்ட விவசாயிகள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் பூங்கொடி தலைமையில் நடைபெற்றது. இதில் முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி விவசாயிகள் பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரத்தில் கூட்டத்தில் பங்கேற்ற அதிகாரிகள் சிலர் விவசாயிகளின் கோரிக்கைகளுக்கு செவி கொடுக்காமல் தூங்கி வழிந்தனர். இன்னும் சில அதிகாரிகள் கைபேசிகளை பயன்படுத்துவதில் தீவிரமாக இருந்ததால் விவசாயிகள் அதிர்ச்சியடைந்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் போளூர் குளத்துமேட்டு பகுதியில் உள்ள முத்துமாரியம்மன் கோவிலுக்கு அழைத்து வரப்பட்ட சத்யா என்ற பெண் எலுமிச்சை பழத்தை வெட்டுவதற்காக வைக்கப்பட்டிருந்த கத்தியை எடுத்து தன்னைத்தானே கழுத்தறுத்து தற்கொலை செய்து கொண்டார். சத்யாவுக்கு பேய் பிடித்திருப்பதாக கூறி அவரது கணவர் முத்துவேலும் சத்யாவின் சகோதரி பூங்காவனமும் கோவிலுக்கு அழைத்து சென்றிருந்தனர்.